ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எசேக்கியேல் எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகத்திலே 34வது அதிகாரத்திலே 26வது வசனமே. ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுவேன், ஆசீர்வாதமான மழை பெய்யும், ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் ஏற்ற காலத்திலே ஏற்ற சமயத்திலே மழையை பெய்ய பண்ணுகிறவராக இருக்கிறார். மழை என்பது நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு அவசியமான ஒரு காரியம். மழை வருகிற பொழுதுதான் இந்த பூமியில் இருக்கக்கூடிய நீரூற்றுகள் பெருக ஆரம்பிக்கிறது. சில ஆறுகளிலே தண்ணீர் ஓட ஆரம்பிக்கிறது. மனிதனுடைய தேவைகள் அனைத்துமே சந்திக்கப்படுகிறது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா அநேக இடங்களிலே விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு காரியம். அப்படி விவசாயம் செய்வதற்கு பாருங்க, மழை மிக மிக அவசியமான ஒரு காரியமாக இருக்கிறது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுமா? விதை விதைக்கிற மாதம் என்று ஒன்று இருக்கும். அந்த விதை விதைத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மழை வரும். மழை வந்து அந்த விதைகளை முளைக்க பண்ணும். பூமியிலே அந்த தானியங்கள் விளைய ஆரம்பிக்கும். பூமி தன்னுடைய பலனை கொடுக்க ஆரம்பிக்கும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் ஏற்ற சமயத்திலே மழையை தருகிறார். ஏற்ற சமயத்திலே மழை பெய்தாதான் நம்முடைய வாழ்க்கை செழிக்க ஆரம்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில ஒரு செழிப்பை பார்க்க முடியும். ஆண்டவர் நமக்கு தருகிற மழை ஆசீர்வாதமான மழை என்று சொல்லுகிறார். சில சமயத்துல மழை பெய்யும் பாருங்க, அது அழிவை உண்டு பண்ணுகிறத நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சில சமயத்துல அளவுக்கு அதிகமாக மழை பெய்கிறதுனால பூமியில் இருக்கக்கூடிய அந்த பயிர்கள் எல்லாம் தண்ணீரிலே அழுகி போகிறத நம்ம பார்க்க முடியும். சில சமயத்திலே விவசாயிகள் புலம்புகிறதையும் நம்ம பார்க்க முடியும். இவ்வளவு விதை விதைச்சேன், இவ்வளவு அதிகமாய் மழை வந்து எல்லா பயிர்களும் வீணாக போய்விட்டது, இதனால் எனக்கு இவ்வளவு நஷ்டம் என்று சொல்லுகிறத நம்ம பார்க்க முடியும். எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் தருகிற மழை ஆசீர்வாதமான மழை. அது உங்க வாழ்க்கையில வருகிற பொழுது உங்க வாழ்க்கையிலே சுகம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும். உங்க வாழ்க்கையை கர்த்தர் தழைக்க பண்ணுவார். இன்றைக்கும் கூட அந்த ஆசீர்வாத மழைக்காக தேவனை நோக்கி வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாகவே கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதமான மழையை கொண்டு வருவார். பாருங்க, சில சமயத்துல நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் முக்கியம் இல்லைன்னு சொல்லி சில சமயத்திலே சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தருகிற ஆசீர்வாதத்துக்காக காத்திருங்கள். அதுதான் நம்முடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சியையும் மேன்மையை கொண்டு வரும். வேதத்தில் இப்படி வாசிக்கலாம் பார்த்தீங்கன்னா, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவஜனங்களே, கர்த்தர் தருகிற ஆசீர்வாதம், கர்த்தர் தருகிற ஐஸ்வர்யம், அதன் மீது விருப்பமாக இருங்கள். ஏனென்று கேட்டால் அது உங்க வாழ்க்கையிலே மகிழ்ச்சியை தான் கொண்டு வரும். அது உங்க வாழ்க்கையிலே வேதனையை கொண்டு வராது. இன்றைக்கும் கூட வேதனை இல்லாத ஆசீர்வாதத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். உங்க வாழ்க்கையிலே சமாதானத்துக்கு ஏதுவான ஆசீர்வாதங்களை கொடுக்க விரும்புகிறார். அதனால கர்த்தரிடத்திலிருந்து வருகிற ஐஸ்வர்யத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு ஐஸ்வர்ய சம்பன்னராக இருக்கிறார். வேதத்தில் வாசிக்கிற பொழுது வேதம் இப்படி சொல்லுகிறது, உங்களை ஐஸ்வர்யவான்களாக்கும்படியாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே தரித்திரரானார் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து இந்த உலகத்திலே மனுஷ சாயலானார் என்று வேதம் சொல்லுகிறது. ஏன்? கர்த்தர் நம்மீது அன்பு கொண்டபடினாலே, கர்த்தர் நம்மீது அன்பு கூர்ந்தபடினாலே அந்த பரலோகத்திலே இருந்த அந்த தேவனாய கர்த்தர் பிதாவின் குமாரனாய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனுஷனாக வெளிப்பட்டார். எல்லா விதமான அதிகாரங்களையும் துறந்து வந்தார். நமக்காக இந்த உலகத்திலே வந்து பல பாடுகளை அனுபவித்தார். சிலுவை மரணத்துக்கு நேராக போனார். அவமானத்தை சகித்தார், நிந்தைகளையும் சகித்தார். எதற்காக? நம்முடைய வாழ்க்கை பிதாவுடைய சமூகத்தில் உயர்த்த வேண்டும் என்பதற்காக. இன்றைக்கும் கூட நாம் தேவனுடைய ஜனங்கள் என்று அழைக்கப்படுகிறோம், தேவனுடைய பிள்ளைகள் என்று அழைக்கப்படுகிறோம். இதற்கு காரணம் ஒன்றே ஒன்றுதான், கர்த்தர் தம்முடைய ஐஸ்வர்யத்தை காண்பித்தார். அவருடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யத்தை காண்பித்தார். அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை காண்பித்தார். இன்றைக்கு அவருடைய கிருபையின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? அவருடைய இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உங்களுக்கு கிடைத்திருக்கிறதா? அதை நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்களா? இன்றைக்கு அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் பாக்கியவான்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் பாக்கியவதிகளாக இருக்கிறீர்கள். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட உங்களை பரலோகத்தில் வாசம் பண்ணுகிற தேவன் அவருடைய ஸ்தானத்துக்கு உயர்த்த விரும்புகிறார். அவர் ஆளுமை செய்கிறது போல நீங்களும் இந்த தேசத்தை ஆளுமை செய்கிறவர்களாய் மாற வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாக இருக்கிறது. இது சொல்லுகிற பொழுது எனக்கு ஒரு சம்பவம் ஞாபகத்துக்கு வருகிறது. ஆபிரகாம் பாருங்க, லோத்துவை சிறையிலிருந்து மீட்டு வருகிறார். லோத்துவையும் சோதோம் கொமோரா பட்டணத்து ஜனங்களையும் ஒரு 5 ராஜாக்கள் பிடித்து கொண்டு போய் விடுகிறார்கள். அவரிடத்துல யுத்தம் செய்து லாரி மீட்டு கொண்டு வருகிறார். திரும்ப வருகிற பொழுது சோதோமின் ராஜா ஆபிரகாமை பார்த்து இப்படி சொன்னார், ஜனங்களை என்னிடத்துல கொடுத்து விடு, நீ இந்த யுத்தத்தில் பிடித்த எல்லா ஐஸ்வர்யங்களும் நீ வைத்துக்கொள் என்று சொல்லுகிறார். ஆனால் ஆபிரகாம் என்ன தெரியுமா பதில் சொன்னார்? பாருங்க, ஆபிரகாமை ஐஸ்வர்யவானாக்கினேன் என்று சொல்லி நீ சொல்லாதபடிக்கு ஒரு பாதரட்சையாவது அல்லது அதில் இருக்கக்கூடிய வாரையாவது நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார். அதனுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? உன்னிடத்தில் இருக்கிறது எதுவும் எனக்கு தேவையில்லை என்பதுதான் அர்த்தம். அவர் தொடர்ந்து என்ன தெரியுமா சொன்னார்? நான் உன்னதமான தேவனுக்கு நேராக என் கைகளை உயர்த்துகிறேன் என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, அதனுடைய பொருள் ஒன்றே ஒன்றுதான். என் வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதம், என் வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யம் அது உன்னதமான தேவனிடத்திலிருந்து வருகிறதாக இருக்கிறது. அது வானத்தையும் பூமியும் உடைய தேவனிடத்திலிருந்து எனக்கு கிடைக்கிறது என்று சொன்னார். அதனால நீ தருகிறது எதுவும் எனக்கு தேவையில்லை என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் பரலோக தேவனிடத்திலிருந்து வருகிறது, உன்னதமான தேவனுடைய கரத்தில் இருந்து வருகிறது. அது மனுஷனுடைய கரத்தில் இருந்து வருவதல்ல. தாவீது கூட அப்படித்தான் சொல்லுகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது என்று சொன்னார். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இதுதான் உண்மையல்ல வார்த்தை. உங்க வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யம், உங்க வாழ்க்கைக்கு தேவையான சுகமான வாழ்வு தேவனுடைய கரத்திலிருந்து வருகிறதாக இருக்கிறது, உன்னதமானவருடைய கரத்தில் இருந்து வருகிறதாக இருக்கிறது. உங்க வாழ்க்கைக்கு தேவையான அந்த ஆசீர்வாதங்களுக்காக உங்கள் கைகளை பரலோகத்துக்கு நேராக உயர்த்துங்கள், உன்னதமான தேவனுக்கு நேராக உயர்த்துங்கள். கர்த்தர் உங்க வாழ்வை நன்மையினால் நிரப்புவார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாய் ஏற்ற காலத்திலே கர்த்தர் மழையை பெய்ய பண்ணுவார். ஆசீர்வாதமான மழை உங்க வாழ்க்கையிலே வந்து உங்க வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கும், உங்க வாழ்வை செழிப்பாக்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நான் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்க நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உன்னதமான தேவனுடைய சமூகத்தை நோக்கி உயர்த்துகிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உன்னதத்திலிருந்து வருகிற ஒரு மகிழ்ச்சியை நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தை நிரப்பும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஏற்ற காலத்திலே மழையை பெய்ய பண்ணுங்க. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கை செழிப்பை காணும்படியாய், ஆசீர்வாதமான மழையை காணும்படியாய் கர்த்தர் அற்புதம் செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.